Hi friends, welcome to Jeeva's garden. இன்றைக்கி நம்ம ஒரு லோட்டஸ்ஸு தானாக எப்படி சீட்லேருந்து குரோ ஆகிருக்குங்கிறத பார்க்குறேன். இது நான் ஆக்சுவலாக உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அகிலாங்க ஒரு லோட்டஸ்ஸு, அந்த பிங்க் கலர் லோட்டஸ்ஸு, அது பூத்து அதில் இது ட்ராபிக்கல் தான், சீடு வந்துச்சு. இதுதான் சீட் பாடு. இதுக்குள்ளே ஒரு மூணு நல்ல சீடு இருந்திருக்கு. அது வந்து என்னென்னா நம்ம பாட்டுக்குள்ளேயே உளுந்து அதை அப்படியே முளைச்சிட்டு பாருங்கள். இருங்க, இதுதான் நேச்சுரல் ப்ராசஸ். இதை நான் வந்து சீட்லேருந்து எப்படி குரோ பண்ணாங்கிறத நான் உங்களுக்கு ஒரு வீடியோ அப்புறம் போடுறேன். நான் அதுக்கு பிறகு தான் பார்க்குறேன், இதுக்குள்ளே அப்படியே செடியாக முளைச்சி அப்படியே ஃப்ளோட் ஆகிட்டு இருக்குது பாருங்கள். இதை நம்ம நட்டோம்னா புது செடி உருவாயிரும் பாருங்கள். இதில் ரெண்டு லீஃப் வந்துட்டு, நல்ல லீஃப் ரெண்டு வந்துருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.